சோதோம் கொமோரா பட்டணம் லோத்துக்கு எப்படி தெரிஞ்சான்? ஏதேன் தோட்டத்தை போல தெரிந்தது. அல்லேலூயா. நம்முடைய கண்களுக்கு எதெல்லாம் ஏதேன் தோட்டம் போல தெரிகிறதோ அங்கெல்லாம் கவனிச்சுக்கிடணும், அங்க ஏதோ ஒரு அழிவு இருக்கிறது என்பதை. அல்லேலூயா, அல்லேலூயா. என் தேவ பிள்ளையே, அன்றைக்கு இருந்த லோத்துவுக்கு சோதோம் கொமோரா பட்டணம் எப்படி தெரிந்தது என்றால் ஏதேன் தோட்டத்தை போல தெரிந்தது. அதனால் அந்த தேசத்தை நோக்கி போனான். ஆனால் சோதோம் கொமோரா பட்டணம் ஏற்கனவே அது அழிவுக்கு நியமிக்கப்பட்ட பட்டணமா இருந்தது. அல்லேலூயா. அங்கே செழிப்பு இருந்தது, ஆசீர்வாதம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அங்கே அழிவுக்கும் நியமிக்கப்பட்டிருந்தது. எங்கே அழிவு நியமிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அறிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த இடத்திற்கு போறேன், இது என் பார்வைக்கு நலமாய் இருக்கிறது, ஆனால் இது கர்த்தரின் பார்வைக்கு எப்படி இருக்கிறது? அல்லேலூயா.